நாட்டரசன்கோட்டை அருள்மிகு கண்ணுடைய நாயகி அம்மன் திருக்கோவிலில் தங்கரத திருவிழா ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன்கோட்டை நகரில் அமைந்துள்ள புராதன சிறப்புமிக்க அருள்மிகு கண்ணுடைய நாயகி அம்மன் திருக்கோவிலில் ஐப்பசி மாதத்தினை முன்னிட்டு தங்கரத திருவிழா நடைபெற்றது. இதன் உபயதாரர் ராமநாத செட்டியார் மெய்யம்மை சாந்தி மற்றும் பக்தர்கள் தங்கரதத்தினை இழுத்து வழிபாடு செய்தனர். கொடிமரத்திற்கு முன்பாக மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட தங்கரதத்தில் உற்சவர் ஸ்ரீ கண்ணுடைய நாயகி அம்மன் சர்வ அலங்காரத்தில் எழுந்தருளினார். அதனைத் தொடர்ந்து அம்பாளுக்கு தீபதூப ஆராதனைகள் காண்பிக்கப்பட்டு கோபுர தீபம், கும்ப தீபம், நாக தீபம் மற்றும் உதிரி புஷ்பங்களால் அர்ச்சனை செய்து நிறைவாக ஏழுமுக தீபாராதனையும் காண்பிக்கப்பட்டது. பின்னர் மங்கள வாத்தியங்கள் முழங்க பக்தர்கள் தங்கரதத்தை கோவிலின் உட்பிரகாரத்தில் இழுத்து வழிபட்டனர். தங்கரதத்தில் திருவீதி உலா வந்த கண்ணுடைய நாயகி அம்மனை ஏராளமான பக்தர்கள் வழிபாடு செய்தனர்.